ஒரு வேலையை ஏ பதினாறு நாட்களில் முடிப்பர். B என்பவர் ஏயை விட அறுபது சதவிகிதம் அதிகமான திறமையுடையவர் எனில் முழு வேலையையும் முடிக்க பிக்கு தேவையான நாட்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏவோட வேலை என்ன சொல்லியிருக்காங்க? பதினாறு நாட்கள். நம்ம இந்த மாடலில் சம் வந்தாலும் என்ன பண்ணுவோம்? ஏவோட மதிப்பு பதினாறு, ஆனால் நம்ம வந்து ஒன்று பை பதினாறுன்னு எழுதி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஏன்னா மொத்த வேலையை முடிக்கிறதுக்கு வந்து பதினாறு நாட்கள். அப்போ ஒரு நாள் வேலையை வச்சு தான் நம்ம இதை வந்து கணக்கு பண்ணணும். அப்போ ஒரு நாள் வேலைனா பதினாறு நாளில் ஒரு நாள் வேலை அப்படின்னு எழுதுவோம். அப்போ இந்த ஃபார்மேட்டில் தான் எழுதணும், ஒன்று பை பதினாறுன்னு தான் எழுதணும். அப்போ ஏவோட வேல்யூ இதில் ஒன்று பை பதினாறுன்னு தான் நம்ம எடுத்துக்கிறணும். நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? பி என்பவர் பி என்பவர் ஏஐ விட அறுபது சதவிகிதம் அதிகமான திறமையுடையவர். ஏஐ விட அறுபது சதவிகிதம் அதிகமான திறமையுடையவர்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏ ப்ளஸ் சதவிகிதத்தை நம்ம பின்னமாக எழுதும்போது எப்போ என்ன பண்ணுவோம்? நூறால் வகுப்போமா? அப்போ அறுபது பை நூறு பெருக்கல் ஏன்னு போடணும். ஏன்னா நம்ம இந்த ஏவை விட அறுபது சதவிகிதம் அதிகம். ஏ கூட்டல் அறுபது பை நூறு பெருக்கல் ஏன்னு இந்த ஏவையும் கூட சேர்த்து எழுதிடணும். இப்போ ஏ நமக்கு கணக்கில் எவ்வளோ? ஒன்று பை பதினாறு கூட்டல் அறுபது பை நூறு பெருக்கல் ஒன்று பை பதினாறு ஏவோட வேல்யூ. இப்போ இதை சால்வ் பண்ணலாமா? இதுதான் நமக்கு கூட்டலில் இருக்குது, அதனால் இதை நம்ம அடிக்க முடியாது. ஆனால் இது ரெண்டும் பெருக்கல்ல தான் இருக்குது. அப்போ இதை நம்ம கேன்சல் பண்ணலாம். ரெண்டால் கேன்சல் பண்ணால் எட்டு ரெண்டா பதினாறு, முப்பது ரெண்டா அறுபதுன்னு வரும். நாலு ரெண்டா எட்டு, பதினஞ்சு ரெண்டா முப்பது. அப்போ ஒன்று பை பதினாறு கூட்டல் மேலே பதினஞ்சு மட்டும் இருக்குது, கீழே நாலு பெருக்கல் நூறுன்னு இருக்குது. அப்போ நானூறு. இப்போ இது ரெண்டையும் கூட்டணும். பின்னத்தில் உள்ளதை கூட்டும்போது நம்ம எதை பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம்? பகுதியை பார்க்கணும். பகுதி ஒரே மாதிரி இருந்தால் தான் நம்ம ஈஸியாக கூட்ட முடியும் மேலே உள்ள நம்பரை மட்டும். ஆனால் நமக்கு பகுதி வேறு வேறு மாதிரி இருக்கா? அப்போ ஒரே மாதிரி மாற்றணும். ஒரே மாதிரி மாற்றுறதுக்கு என்ன பண்ண சொல்லியிருக்கோம்? மீச்சிமா கண்டுபிடிக்கணுமா? பதினாறு கமா நானூறு இந்த ரெண்டு நம்பருக்கும் மீச்சிமா கண்டுபிடிக்கணும். இது ரெண்டுமே வகுக்கக்கூடிய நம்பர் என்னது? நாலு வகுக்குமா? நாங்கள் நாங்கா பதினாறு, ஒரு நாங்கா நான்கு, இந்த ரெண்டு ஜீரோ அப்படியே வந்துடும். அப்போ நூறு நாங்கா நானூறு. நெக்ஸ்ட் இதையுமே நாலால் வகுக்கலாம். ஒரு நாளாக நாலு, இருபத்தஞ்சி நாளாக நூறு. இப்போ அவ்வளோதான். இது ரெண்டையும் வகுக்கிறதுக்கு பொதுவான வகுத்தி இல்லை, இருபத்தஞ்சி தான் ரிமைனிங் இருக்குது. இப்போ மீச்சிமா வந்து நாலு பெருக்கல் நாலு பெருக்கல் இருபத்தி அஞ்சு, நாங்கள் நாங்கள் பதினாறு, பதினாறு இருபத்தஞ்சா நானூறுன்னு வந்துடும். அப்போ இந்த ரெண்டு நம்பருக்கு மீச்சமாக வந்து நானூறு. அப்போ இந்த ரெண்டு நம்பரையுமே நம்ம நானூறாக மாற்றணும். ஒன்று பை பதினாறு கூட்டல் பதினஞ்சு பை நானூறு. இதில் வந்து நமக்கு நானூறு தான் இருக்குது, அதை மாற்ற தேவையில்ல. ஆனால் அந்த பதினாறை நானூறாக மாற்றணும். பதினாறை எதோட பெருக்குனா நமக்கு நானூறு கிடைக்கும்? நமக்கு வந்து இதுலையே தெரியும். நாங்கள் நாங்கள் பதினாறு, பதினாறே இருபத்தஞ்சையும் பெருக்குனா தான் நானூறு வரும். அப்போ இருபத்தஞ்சி தான் நமக்கு தெரியும். இருபத்தஞ்சி பதினாறு இருபத்தஞ்சையும் பெருக்கினா நானூறு. கீழே இருபத்தஞ்சி வச்சு பெருக்கிறதுனால மேலேயும் இருபத்தஞ்சி வச்சா பெருக்கணும். அப்போ ஒரு இருபத்தஞ்சா இருபத்தி அஞ்சு பை நானூறு கூட்டல் பதினஞ்சு பை நானூறு. இது நானூறுன்னு இருக்கிறதுனால நம்ம எந்த சேஞ்சும் பண்ண தேவையில்ல.
அப்போ பகுதி ஒரே மாதிரி வந்துருச்சு. அப்போ நமக்கு கூட்டும்போது தொகுதியை மட்டும் கூட்டிட்டு இருபத்தஞ்சி பதினஞ்சு நாற்பது, நாற்பது பை ரெண்டு நானூறுக்கு பதிலாக ஒரு நானூறு போட்டுறணும். இது ரெண்டையும் கூட்டி போடக்கூடாது, மேலே தொகுதியை மட்டும்தான் கூட்டணும், பகுதி அப்படியே தான் போடணும். அப்போ பியோட மொத்த வேலை நமக்கு நாற்பது பை நானூறு. நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்று பை பதினாறுன்னு இந்த மாடல் வந்தாலும் எழுத சொல்லியிருக்கோமா, அதுமாதிரி இதையுமே நம்ம ஒன்று பை நாற்பது பை நூறுன்னு எழுதுனா என்ன வரும்? ஒன்று பை நாற்பது பை நூறு, சாரி நாற்பது பை நானூறு. நெக்ஸ்ட்டு இதிலேருந்து ஒன்று பெருக்கல் நாற்பது பை நானூறு இந்த பக்கம் வரும்போது நானூறு பை நாற்பதுன்னு நமக்கு தலைகீழாக மாறிடும். அப்போ ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஒரு நாங்க நான்கு, பத்து நாங்க நாற்பது, அப்போ பத்து. அப்போ பி வேலையை முடிக்க பத்து நாட்கள் ஆகும். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.